வள்ளுவ பெருந்தகை வந்து அறத்துப்பால்ல அதிகாரம் கடவுள் வாழ்த்துல வந்து 9வது குறள்ல சொல்றாரு. அது என்ன குறள்னா, கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத தலை அப்படின்னு சொல்றாரு. இந்த குறளுக்கு வந்து நிறைய பேர் விதவிதமா விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் ஐம்புலன்கள் இருக்குதுல்ல அங்கே, நம்மளுடைய உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் 5 பொறிகள். இந்த 5 பொறிகளுமே இயங்காம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன நிலை? நம்மளுடைய நிலைமை தான் என்ன? இப்போ ஒரு கை இருக்குது, இந்த கையில் இந்த 5 விரல்ல ஒரு விரல், இந்த ஒரு விரல் நமக்கு இயங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு விரல் இயங்கலைனாலே நம்மளால் இப்படி சாப்பாடை பிசைஞ்சு சாப்பிட முடியாது, ஒரு பொருளை எடுக்க முடியாது, புத்தகத்தை இப்படி எடுத்து படிக்க முடியாது. ஒரு விரல் அசையாமல் போயிடுச்சுனாலே நம்மளால் செயல்பட முடியாது. அப்படி இருக்கிறப்ப இந்த 5 புலன்களுமே இயங்காம போயிடுச்சுன்னா என்ன நிலை வருமோ அந்த நிலை வருமா? எப்போ ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் அதே நிலை. அதாவது சுவாமியோட திருவடியை பணியாம இருந்துச்சுன்னு அந்த தலை, அவனுடைய நிலை என்னன்னு சொன்னா, 5 புலன்கள் இருந்தும் அந்த 5 புலன்களும் வேலை செய்யலைன்னா ஒருத்தர் என்ன சொல்லுவோம்? ஜடம் தான் சொல்லுவோம். வேலையே செய்யலைன்னா அப்புறம் அது அது சும்மா படுத்திருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி அதை அந்தால ஒன்றுமே பண்ண முடியாட்டி அது பிணத்துக்கு சமம் அப்படின்னு தான் நம்ம சொல்வோம். அப்போ என்ன சொல்றாரு வள்ளுவ பெருந்தகை, இறைவனுடைய திருவடியை வணங்காத தலை இருக்குன்னா அவன் புணத்துக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதில் தான் எண் குணம்னு வரும்போது இந்த எண் குணத்துக்கு வந்து நிறைய பேர் நிறைய விதவிதமாக 8 குணங்களை சொல்லு.